ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்பவே சூப்பரான இந்த வெயிலுக்கு நம்ம முகம் கருக்காமல் இருக்க ஒரு ஃபேஷியல் பேக் தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நாம் ஒரு கைப்பிடி அளவு உளுந்து, காய்ச்சாத பால், அந்த உளுந்து வந்து மூழ்கிற அளவுக்கு வந்து ஊற்றிக்கிறங்க. அது கூடவே கொஞ்சமாக வந்து பாசிப்பயிறு, அது எல்லா வீட்லேயுமே வந்து இருக்கும். இது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து சூப்பராக வந்து செஞ்சிடலாம். இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ஊற வச்சிடலாங்க. இந்த ஃபேஷியல் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் முகம் வெள்ளை வெள்ளைன்னு ஆயிருங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேங்க. ஏன்னா எந்த ஒரு பொருளுமே நாம் எடுத்த உடனே சொல்யூஷன் கொடுக்கவே செய்யாது. நம்ம வந்து லை ரொம்ப நாள் யூஸ் பண்ணணும், அப்போ தான் அதனுடைய பெனிஃபிட்டை நாம் வந்து பெற முடியும். எல்லாமே அப்படி. ஏன்னா எந்த பொருளுமே போட்ட உடனே அது வந்து பெனிஃபிட் நம்மளுக்கு வந்து கொடுக்காது. நீங்கள் வந்து ஒரு ஒன் மந்த் இந்த வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வந்து மாற்றம் வந்து தெரியும். இதில் வந்து ஒரே ஒரு தக்காளி போட்டுட்டு நீங்கள் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கு, ஒரு பைன் பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம அரைச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து அப்ளை பண்ணி பார்த்துலாங்க. நான் ஃபஸ்ட்டு கையில் தாங்க யூஸ் பண்ணேன்.
முகத்துக்கும் நீங்கள் போடலாம். எங்கெல்லாம் கருமைகள் வந்து இருக்கோ அங்கே வந்து போடுங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், இது போட்ட உடனே பெனிஃபிட் கொடுக்கவே கொடுக்காது. நான் இப்போ ஒரு வாட்டி உங்களுக்கு வந்து போட்டு காமிக்கிறேன். இப்போ நான் ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணி ஒரு ஒன் ஹவர் வந்துட்டு நான் வந்து வெயிட் பண்ணேன். இது வந்து காயிற வரைக்கும் ஒன் ஹவர் வந்து வெயிட் பண்ணிட்டு தான் நான் வந்து க கழுவி இதை காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து இதில் டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிச்சா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் எதை பார்த்தாலும் வந்து ஆ உடனே நம்மளுக்கு சொல்யூஷன் கிடச்சிரும் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், என் கையவும் நீங்கள் பாருங்கள், நான் போட்டு ஒன் ஹவர் கழித்து கழுவிட்டேன். கழுவுனதுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் டிஃப்ரெண்ட் தெரியலை. ஏன்னா நம்ம எந்த ஒரு பொருளுமே யூஸ் பண்ண கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.